VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் ஒரு வேதனையான செய்தி, 2 நாளைக்கு முன்னாடி 4/8/2024 தேதி நைட்டு அந்த சென்னை மெரினா காமராஜர் சாலையில் சிஎம் கான்வாய் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதில் ரூட் பந்தோபஸ்து ஒரு மகேந்திரன்ற போலீஸு ரூட் பந்தோபஸ்தில் இருக்கிறாரு. சிஎம் கான்வாய்க்கான அந்த அலர்ட்டில் இருக்கிறாங்க. அப்போ வந்து திடீர்னு ஒரு ஆட்டோ ஒன்று குறுக்கிடுது. ஆட்டோவை சேகர் அப்படின்றவர் 58 வயது, அவர் தன்னுடைய பேரன் தர்சன் அப்படின்ற ஒரு 5 வயது பையனை ஏற்றிக்கிட்டு அந்த வண்டியில் வர்றாரு. இவர் இந்த அங்கே பாதுகாப்பு ரூட் பந்தோபஸ்தில் இருந்தால் அந்த மகேந்திரன் போலீஸு உடனடியாக பாஞ்சு போய் அதை தடுக்கிறாரு. அவர் பாஞ்சு போனதில் அந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தவர் அவர் பதறி போனதில் அவர் பிரேக் அடித்ததில் வண்டி அப்படியே அப்செட் ஆயிடுது. இதில் அந்த சேகருக்கு காயம், இந்த பாஞ்சு போன நம்ம போலீஸுக்கு காயம், இதில் அந்த 5 வயது பையன் அந்த இடத்துலையே தலையில் அடிபட்டு மிகுந்த காயத்தோடு அந்த ஸ்பாட் அவுட்டு. இப்போ இந்த காயம்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் டிரைவரும் இந்த போலீஸார் 2 பேரும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ஐபியில் இருக்காங்க. இது வந்து பியூர்லி ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஆனால் இப்போ இவர் மீது ஒரு இந்த போலீஸார் மீது இந்த மரணத்திற்கு காரணமாக இருந்ததாக வந்து ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அநேகமாக அந்த புதிய பிஎன்எஸ் 106(1) அதில் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அதே பிஎன்எஸில் அந்த செக்ஷன் 18 விபத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய கொஞ்சம் டெஃபனிஷன் பாருங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து எந்த கிரிமினல் இன்டென்ஷன் எதுவும் கிடையாது. இவர் while discharging his official duty, அதில் கவனமாக தான் இருந்திருக்கிறாரு. அதில் ஒரு மிஸ்ஷேப்பன் நடக்கும், ஆனால் அது ஆக்சிடென்ட் நடக்கும், மிஸ்ஃபார்ச்சூன் வாங்க, அது நடக்கும். அந்த மாதிரியான நடந்ததாக தான் இதை எடுத்துக்கொள்ள முடியும். இதில் வந்து இந்த போலீஸை பொறுப்பாக்குனது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தினதுனால மிகுந்த அந்த இதை பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு போலீஸ் டியூட்டியில் அந்த VVIP convoy வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஆனால் அது வந்து மெயினாக வந்து அந்த கான்வாய் டியூட்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பதைபதைப்பு தெரியும். அதில் இருந்தாங்கன்னா அட்வான்ஸ் பைலட் போயிடும், விஐபியினுடைய பைலட் வர்றதுக்கான அந்த இன்பிட்வீன் கேப்லேயே ஏதாச்சும் ஒரு நாய் புகுந்துடும், மாடு வந்துடும். ஆனால் பதறி போய் அப்படியே ஓடுவோம், இங்கேயும் எங்கேயும் ஓடுவோம். வாக்கி டாக்கியில் வந்து நியரிங் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, லொக்கேஷன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த நம்ம நிற்கிற பாயிண்ட்டை விட்டு தாண்டுற வரைக்கும் ஒரு டென்ஷனில் தான் இருப்பாங்க, யாராக இருந்தாலும், அது கான்ஸ்டபிள்லேருந்து என்ன ரேங்காக இருந்தாலும். அதனால் இந்த வகையில் அவர் கரெக்டாக பார்த்துருக்கிறார். இதில் அவர் வந்து எந்த கிரிமினல் இன்டென்ஷன் எதுவுமே இல்லாமல் அவர் போய் அவருக்கு என்ன அந்த ஆட்டோக்காரர் மேலே என்ன தனிப்பட்ட விரோதம் இருக்க போதா? ஒன்றும் கிடையாது. அந்த ஆட்டோக்காரருக்குமே அது தெரியாமல் இருக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி அந்த ஆட்டோ எப்படி அந்த இடத்துக்கு வந்துச்சு, ஏதாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்கள், எப்படி அந்த இடத்துக்கு வந்துச்சு, வருவதற்கு முன்னாடி எங்கேருந்து நம்ம பிளாக் பண்ணியிருந்தோம், அதை எப்படி கிராஸ் பண்ணுச்சு அப்படின்லாம் பார்க்கணும்ல. இவர் இடத்துக்கிட்ட வரும்பொழுது ஏரியா போயிடாத அப்படின்னு இதுதான் நடக்கும். ஏன்னா இப்போ இந்தியாவை பொறுத்தவரை, குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த கான்வாய் என் ரூட்டில் பெரிய எல்லாம் விஐபிக்கு லைஃப் த்ரெட்லாம் கிடையாது. இங்கே நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து விஐபிக்கான ஒரு பந்தான்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு பிளாக் ஹெட்ஸ் சைடில் நின்ன மேனிக்கு போகிறது, ஆனால் இறங்கணுன்னா வந்து துப்பாக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ரவுண்டு கட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஷோவுக்காக நடத்துகிறோம்னு கூட வச்சுக்கோங்க. அவ்வளோ தூரம் டைட் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து விஐபிக்கு பெரிய த்ரெட் இல்லை. ஆனாலும் ஒரு செக்யூரிட்டி ஆஸ்பெக்டில் நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சாகணும்ல. அது வந்து நீங்கள் அந்த எஸ்பி ட்ரைனிங், செக்யூரிட்டி ட்ரைனிங் இதெல்லாம் அட்டன் பண்ணோம்னா தெரியும். ரொம்ப விஐபி கான்வாய்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, இப்போ இந்த நடவடிக்கை மூலம் என்ன சொல்ல வர்றீங்கன்றதும் புரிஞ்சுக்கிட முடியல. இப்போ அந்த அந்த போலீஸ் அங்கே நின்ன ரூட் பந்தோபஸ்தில் நின்ன போலீஸு அந்த ஆட்டோவை கான்வாய்க்கு உள்ளே எதிர் திசையில் போக அனுமதிச்சிருந்தா கரெக்டாக அனுமதிச்சிருந்தா இப்போ அவர் மேலே ஒன்றும் தப்பு இல்லையா? அது எப்படி இப்போ டியூட்டி பார்க்குற போலீஸு இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ அனுமதிக்காமல் விட்டதுக்காக இப்போ அவருக்கு நடவடிக்கையா? அனுமதிக்காமல் அப்படி தான் பாஞ்சு தான் தடுக்க முடியும், வேறு என்ன செய்ய முடியும்? 93ல் கூட இலங்கையில் விஐபி கான்வாய் அந்த பிரேமதாசா வரும் பொழுது அப்போதைய பிரசிடென்ட் அவர் ஒரு 14 வயது பையன் தான் ஒருத்தன் சைக்கிளில் போய் கான்வாயை தான் கிராஸ் பண்ணுவான். ஆனால் அவன் வந்து ஹியூமன் பாம்பு. ஆனால் ஒரு கான்வாயை கிராஸ் பண்ணி அவனை கிட்ட போயில போலீஸு நெருங்கி ஓடுது, அதுக்குள்ளே பிளாஸ்ட் ஆயிரும். அந்த இடத்துல ஒரு 14 பேர் செக்யூரிட்டியோடு சேர்ந்து அதில் கல்யாணாங்க. அது வந்து கான்வாயில் இருக்கக்கூடிய லேப்ஸு, அந்த செக்யூரிட்டி லேப்ஸு எப்படி அந்த பையன் உள்ளே வந்தேன் அப்படின்லாம் வந்து இது நடந்துச்சு. அதற்கு முன்னாடியே கூட ஆனால் 1963ல் ஜான் எஃப் கென்னடியை கான்வாயில் தான் போட்டாங்க. ஆனால் 6வது மாடியிலேருந்து வந்து ஃபயர் ஆகுது. ஆனால் ஏன்னா கான்வாய் தான் வந்து அந்த கல்பிரிட்ஸுக்கு விஐபியை டார்கெட் பண்ண முடியும். அமெரிக்காவில் எப்படி வந்து அவர் ஜான் எஃப் கென்னடி எப்படி அடித்தாங்க, இப்போ வரைக்கும் அதை பின்னணியில் இருக்கக்கூடிய கான்ஸ்பிரசி என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் அந்த மர்மம் முடிச்ச அவிழவே கிடையாது. ஆனால் அடித்தது வந்து கான்வாயில் தான், அந்த அசாசினேஷன் நடந்தது கான்வாயில். அதனால் கான்வாய் வந்து விஐபியை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒன்று. அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண முடியாது, எந்த வண்டியும் வந்து அனுமதிக்க முடியாது, எந்த காம்ப்ரமைஸும் பண்ண முடியாது. நம்ம இதில் த்ரெட் இருக்குது இல்லை, அதுக்காக சும்மா ஃப்ரீயாக போக வர முடியுமா? சில நேரங்களில் வந்து நாங்கள் இருக்கும் பொழுது அந்த ஆப்போசிட்டில் எந்த டைரெக்ஷனில் வண்டி வந்திருந்தாலும் அப்படியே ஆஃப் பண்ணி நிற்பாங்க. என்ன சொல்லுவோம்னா, இந்த வண்டியவே இன்ஜின் ஆஃப் பண்ணிவிட்டு சாவி எடுத்துகிட்டு கீழே இறங்கு அப்படின்னுவோம். அதுதான் ப்ராப்பரான செக்யூரிட்டி. அந்த வண்டி இன்ஜின் ஆஃப் பண்ணிடணும், சாவி எடுத்துகிட்டு கீழே இறங்கணும். சாவி இல்லாத வண்டி இருக்குது பாருங்கள், அது கூட டிரைவரை நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். கான்வாய் பாஸ் ஆகிற வரைக்கும் கூட இருந்துட்டு அனுப்பணும். அந்த அளவுக்கான முக்கியத்துவம் வாய்ந்தது கான்வாய். அதில் இருந்திருக்கிறாரு, அதில் அவருடைய டியூட்டியை சொல்லியிருக்கிறார். நீங்கள் இதில் விஐபி என்ன செய்யலாம்னா, இந்த பப்ளிக்கு ரொம்ப இடையூறு இல்லாத அளவுக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய விஐபிஸ் யாராக இருந்தாலும் ஏன்னா இது வந்து சிஎம் கான்வாய், இதுதான் நமக்கு நம்பர் 1, VVIP number 1. இதுக்கு வந்து சிஎம் வந்து இந்த அளவுக்கான முக்கியத்துவம் இருக்கத்தான் செய்யும். இன்னும் சொல்ல போனால் அதர் டிஸ்ட்ரிக்டில் கூட நீங்கள் இந்த அளவுக்கான கொஞ்சம் டைட் செக்யூரிட்டி பார்த்துக்கிட்டு சென்னை சிட்டிக்குள்ளே இருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் பார்க்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ கன்ஜஸ்டட் ஏரியா, டிராஃபிக் உள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் நிறுத்துனீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் பொத்துக்கிட்டு தான் வரும். அதனால் ஒரு 2 நிமிடத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய டிராஃபிக்கு ஆர்ஐ அவங்க அலர்ட் பண்ணிட்டா கூட போதும். ஆனால் அப்புறம் ரொட்டீன் வந்து அந்த ரூட் பந்தோபஸ்து போதும். இந்த அளவுக்கு இருந்தோம்னா இது மாதிரியான அந்த அசம்பாவிதங்கள் தவிர்க்கலாம். இப்போ வெளி மாவட்டங்களுக்கு வர்றாங்கன்னு வைங்க, அவர் வர்றாருன்னா 5 மாவட்ட போலீஸ் வந்து நிற்கும். அங்கே சிஎம் வர்றாருன்னா 5-6 மாவட்டம் வரும். சென்னைக்கு வர்றாருன்னா சதன் ஜோன் ஃபுல்லாகவே வரும். அதனால் அதில் கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுறது, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்துறது, ரூட்டு வந்து வேறு ரூட்டில் மாற்றி போக வைக்கிறது, இதெல்லாம் கூட பண்ணலாம். சென்னை சிட்டிக்குள்ளே இப்படி பண்ணுனா இந்த அசம்பாவிதம் நடக்கும். அதுக்கு இது எல்லாரும் தான் இதுக்கு பொறுப்பு. இதில் வந்து இந்த அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா அது ஒட்டுமொத்தம் அந்த இதில் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. விபத்துன்றதே அப்படித்தானே. நீங்கள் எவ்வளோதான் கவனமாக இருந்தாலும் விபத்துக்கான டெஃபனிஷன் அதுதான். எவ்வளோ உங்களது கவனத்தையும் மீறி நடந்துடும். அது நடந்துச்சு. உண்மையிலேயே அந்த பையனுடைய மரணம் வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு. இந்த சாதாரண கள்ளச்சாராயம் குடிச்சுவிட்டு இறக்குறவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறோம்ல, அதனால் அந்த வகையில் ஒரு அமைச்சர் நேரடியாகவே அந்த பையனுடைய வீட்டுக்கு போகலாம், ஆறுதல் சொல்லலாம், ஒரு உரிய இழப்பீட்டு தொகை வழங்கலாம், அதெல்லாம் செய்யலாம். காவல்துறை போலீஸ் டியூட்டி பார்க்குற போலீஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறது கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல. அது வந்து சரியானதல்ல. ஏற்கனவே போலீஸு ஒரு விரக்தியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த பாருங்கள், சேலத்தில் என்னமோ அவர் வாட்டுக்கு ஒரு எஸ்எஸ்ஐ அவராக இஷ்டத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாராம், விஆர்எஸில் போகிறேன்னு சொல்லி. அந்த இன்ஸ்பெக்டருக்கு லீவ் லெட்டர் கேட்குற மாதிரி நினச்சார் போல். விஆர்எஸ் எப்படி கொடுக்குறதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் வேறு வழி இல்லைல்ல, என்னை போட்டு இந்த பாடுபடுத்துனீங்கன்னா நான் எனக்கு வேலையே வேணாம்ப்பா அப்படின்றாரு. ஏன் எப்படியும் வந்து எஸ்எஸ்ஐ வந்து ஒரு 80,000 90,000 ரூபா சம்பளம் வாங்க வரல, ஏன் போகிறாரு? அந்த அளவுக்கு ஆனால் மன விரக்தியில் இருக்கிற டிஜிபி சொல்கிறாருங்க 2 நாளைக்கு முன்னாடி,
பொதுமக்களை விட காவல்துறையினரின் தற்கொலை விகிதம் 2 மடங்கு அதிகம். தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவால் தகவல்.
பொதுமக்களை காட்டிலும் 2 மடங்கு விகிதம் அதிகமாக இருக்கிறது காவல்துறையினர் தற்கொலை செய்யக்கூடிய நிலை அப்படின்றார். தற்கொலை செய்யக்கூடியது பொதுமக்களை காட்டிலும் 2 மடங்கு அதிகம் இருக்காங்க. ஏன் 2 மடங்கு அதிகம் இருக்கும்? போலீஸ் வேலையை தான் பார்க்குறாங்க, நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க, அப்புறம் ஏன் நடக்குது? அப்போனா ஏன் மகிழ்ச்சி திட்டம் துவங்கி வைக்கக்கூடிய ஒரு இதில் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ தானே நடக்குது. ஆனால் நீங்கள் என்ன மகிழ்ச்சி திட்டம், சந்தோஷ திட்டம், அது இதெல்லாம் தொடங்குங்க, இதெல்லாம் முக்கியமானது. அவனுடைய அன்றாட டியூட்டி, போலீஸ் பார்க்கக்கூடிய அன்றாட டியூட்டியில் உளவியலாக பாதிக்காமல் இருக்கணும், திறம்பட இருக்கணும். அது மட்டும்தான் இங்கே வந்து சரியாக இருக்க முடியும். நீங்கள் இந்த இது மாதிரி அவர் நியாயமாக உண்மையாக ஒரு வேலை பார்க்குறாரு, வேலை பார்த்ததுக்கு இது ஒரு மிஸ்டேக் பண்ணி நடக்கும். அதை வந்து யதார்த்தமாக எடுத்துக்கிடாமல் என்ன இப்போ வந்து ஐபியில் இருக்கிறாரு, ஆனால் உயிரை பணையம் வச்சு தானே போனார். ஐபியில் இருக்கிறாரு, நீ வெளியே வந்ததுக்கு பிறகு இந்த வழக்கில் கைது, அப்புறம் என்ன சஸ்பென்ஷனு, அது 5 வருஷம் தண்டிக்கத்தக்க வழக்கு அது. ஆனால் அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதனால் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சும்மாவே வந்து போலீஸ் வந்து அப்புறம் ஆடலிக்கு போயிடுவாங்கல்ல, நேற்று தான் போட்டேன் லயன் ஆடலிலாம் ஒன்றும் போக வேண்டியது இல்லைப்பா, அதெல்லாம் டியூட்டிக்கு எடுங்கப்பா. எப்படி டியூட்டிக்கு வருவாங்க? ஒன்றும் வேண்டாம் சார், பட்டாலியன் கேண்டீனில் வடை சுட்டுட்டே நாங்கள் போய்க்கிறோம், துப்பாக்கி சுட்டுறப்போ போலீஸாக நாங்கள் அந்த பயிற்சி தான் எடுத்தேன். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய நாளைக்கு பொழப்புக்கு வடை சுட்டாலே போதும், சம்பளம் குறையாதுல்ல, அதனால் இன்னும் குறைய போதா, அதில் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு மனநிலை வந்துடும். போலீஸாரினுடைய மனநிலை தான் இங்கே முக்கியம். அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொரு டியூட்டிலையும் அவர் சந்திக்கக்கூடிய இடையூறுகளுக்கு நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது தான் அவருக்கு அந்த டியூட்டி மீது அந்த இன்வால்மெண்ட் ஏற்படும். இல்லைன்னா ஒரு மாதிரி விட்டேந்தியாக போய்கிட்டே இருக்கும். ஏற்கனவே அந்த நிலையில் போய்கிட்டு இருக்கு, அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அந்த வகையில் இதை வந்து உயர் அதிகாரிகள் எல்லாருக்குமே இதை வந்து நம்ம டேக் பண்ணுறோம், அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போவோம். நம்மளுடைய அந்த காவல்துறையினர் அதிகப்படியாக இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகம் பகிர்தலுக்கு உட்படுத்துங்க, உங்களது கமெண்ட் அதிகம் போடுங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம்.